பொறுத்த வரைக்கும் என்ன மேஜரான விஷயம்னா, நல்லா காதலிப்பாங்க. ஆனால் அந்த காதலை வெளியே சொல்ல மாட்டாங்க. இதுதான் பிரச்சனையே. நம்ம ஒருத்தவங்க மேலே வந்து ஒரு ஆசை இருக்குது, ஒரு எண்ணங்கள் இருக்குன்னா அதை வெளிப்படுத்தினா தான் வாழ்க்கை துணைக்கே தெரியும். லைஃப் பார்ட்னர்கிட்டயே மனசு விட்டு பேசாதவங்க மகரம்லாம். ஸோ இதுதான் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய மேஜரான ஒரு பிரச்சனை. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது பேசினாதான் அதுக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஆனால் இவங்க மனசு விட்டே பேச மாட்டாங்க. ரீசன் என்ன, அவங்களுக்குள்ள வந்து எப்போவுமே ஒரு தயக்கம் இருக்கும். சொன்னால் என்ன நடக்குமோ, சொன்னால் நிற்குமோ, இல்லைன்னா விலகிடுமோ, இந்த பயம் எல்லாம் அவங்களுக்குள்ள இயல்பாக உண்டு. ஆனால் காதல் வரும்பொழுது மனசுக்குள்ளேயே அளவுக்கு அதிகமான ஏக்கங்கள், ஆசைகள் எல்லாமே உள்ள புதஞ்சிட்டு இருக்கும். ஆனால் வெளிப்படுத்தவும் தெரியாது, வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைச்சாலும் அதை வெளிப்படுத்த மாட்டாங்க. இதனால தான் அவங்களோட காதல் வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. ஸோ மகர ராசிக்காரங்க நல்லதோ கெட்டதோ உங்களோட லைஃப்ல ஒருத்தவங்க என்ட்ரி இருக்காங்க, இல்லை உங்க லைஃப் பார்ட்னர் மேலே உங்களுக்கு அளவுக்கு அதிகமான அன்புகள் இருக்குன்னா முதல்ல வந்து வெளிப்படுத்தி சொல்லுங்க. அப்பதான் உங்களுடைய காதல் வந்து மலரும். நீங்க சொல்லாமலே இருந்தீங்கன்னா எதுவும் மலராதுங்க. இந்த ஒரு விஷயத்த வந்து நீங்க நல்லா அனலைஸ் பண்ணிக்கோங்க.